அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் 2019ஆம் ஆண்டு TNPSCயில் கேட்கப்பட்ட குரூப் 4 வினாக்கள் தமிழ் பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த 25 வினாக்களும் எக்ஸ்பிளைனோட நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க முதல் வினா பார்க்கலாம். எட்டு தொகை நூல்களுள் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் எது? எட்டு தொகை நூல்களுள் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் நற்றிணை. இதுக்கு ஒரு பாட்டே இருக்குது. நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகப்புறம் என்று இத்திறந்த எட்டு தொகையை. இந்த பாட்டை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இதோட அடைமொழி நூல்களும் ஈஸியாக உங்களுக்கு வந்து மனப்பாடம் பண்ணிடலாம். எடுத்துக்காட்டாக நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல். ஸோ இது போல் ஈஸியாக வந்து நான் ஞாபகம் வச்சுக்கலாம் அந்த பாட்டை. ஓகே, அடுத்தது அகத்தினையும் புறத்தினையும் சேர்த்து கூறும் எட்டு தொகை நூல் எது? அகத்தினையும் புறத்தினையும் சேர்த்து கூறும் எட்டு தொகை நூல்கள் எதுனா பரிபாடல். பரிபாடல் தான் அகமும் புறமும் சேர்ந்து கூறப்படும் நூல். அடுத்தது அகப்பொருள் மட்டும் கூறும் நூல் எதுனா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. இதெல்லாம் வந்து இது வந்து அகப்பொருள் நூல்கள். அடுத்தது புறப்பொருள் நூல்கள் எதுனா புறநானூறும் பதிற்று பத்தும். இது ரெண்டும் புறப்பொருள் நூல். அடுத்தது அகமும் புறமும் கலந்த நூல் வந்து பரிபாடல். ஓகே, அடுத்தது தவறான இணையை தேர்வு செய்க. தவறான இணையை தேர்வு செய்க. ஃபஸ்ட்டு குறிஞ்சி கபிலர், இது சரியாக இருக்குது. அடுத்தது முல்லை ஓதலாயந்தர், இது தப்பாக இருக்குது. ஏன்னா முல்லை திணை பாடியவர் வந்து பேயனார். அடுத்து மருதம் ஓரம் போகினார், நெய்தல் அம்முவனார். அடுத்தது இந்த ஓதலாயந்தர் எந்த திணைக்கு பாடியிருப்பாங்கன்னா பாலைத்திணைக்கு இந்த ஓதலாயந்தர் வந்து பாடியிருப்பாங்க. ஓகே, பின்வருவற்றுள் தவறானவற்றை தேர்வு செய்க. பின்வருவற்றுள் தவறானதை தேர்வு செய்க. இதில் எது தப்பாக இருக்குன்னா கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதக்காதின்னு சொல்லியிருக்காங்க. தப்பு. கம்பரை ஆதரித்த வள்ளல் வந்து திருவெண்ணைநல்லூர் சடையப்ப வள்ளல். ஓகே, அப்போனா சீதக்காதி யாரை ஆதரிச்சிருப்பாங்கன்னா உமறு புலவரை ஆதரித்த வள்ளல் தான் சீதக்காதி. அடுத்து கம்பர் வந்து தேரழுந்தூரில் பிறந்திருப்பார், இது சரி. சரஸ்வதி அந்தாதி கம்பர் வந்து இயற்றிய நூல் இது. அடுத்து கம்பரது காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு, இது மற்ற எல்லாம் சரிதான். ஓகே, அடுத்து செல்வச் செவிலி இலக்கண குறிப்பு தருக. இதோட இலக்கண குறிப்பு வந்து உருவகம். ஏன் உருவகம்னு சொல்கிறாங்கன்னா ஓமைக்கும் பொருளுக்கும் வேறுபாடு இன்றி ஓமையே பொருளாக கூறும் நூல் உருவகமாகும்.
என்னென்னா, உவமைக்கும் பொருளுக்கும் வேறுபாடு இன்றி உவமையே பொருளாக கூறுவது உருவகமாகும். சில எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்கன்னா என்னென்னா, இன்ப வெள்ளம், இன்ப வெள்ளம், அடிமலர், செல்வச் செவிலி. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். அடுத்து திருக்குறள். இது என்னன்னா, குன்றேறி யானைப்போர் கன்றற்றால் தன் கொய்த்தான் தன் கைத்தோன் துன்றாக செய்வான் வினை. ஓகே, இதில் கைத்தொன்று அதோட பொருள் யாருன்னு கேட்டிருக்காங்க. அதோட பொருள் வந்து கைப்பொருள். இந்த திருக்குறளோட பொருள் நம்ம பார்க்கலாம். தன் கைப்பொருள் கொண்டு ஒருவன் செய்யும் செயலானது, தன் கைப்பொருள் கொண்டு ஒருவன் செய்யும் செயலானது குன்றின் மேல் இருந்து கொண்டு யானை போரை காண்பது போன்ற பாதுகாப்பான செயலாகும் இந்த திருக்குறளோட அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். அடுத்தது எதுகை வகையை கண்டுபிடிக்கவும் கேட்டிருக்காங்க. இது வந்து ஈஸி தான். பற்றுக, பற்றற்றான், பற்றினை, அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இதில் வந்து எதுகைன்னு இரண்டாவது எழுத்து வந்து சேமாக இருக்கணும். அதாவது முதல் சீருக்கு ரெண்டாவது சீரு, மூணாவது சீர், நாலாவது சீர், அந்த நாலு சீருக்கு ரெண்டாவது எழுத்து வந்து ஒரே மாதிரியாக இருக்கணும். இதில் பற்றுக இற்று, இதுலேயும் இற்று, இதுலேயும் இற்று. ஸோ 1 2 3. ஸோ அதோட இதுபடி பார்த்தா 1 2 3ன்னா கூளை வரும். ஸோ டக்குன்னு இது கூளைன்னு அடிச்சிடலாம். ஓகே, கூளைனா 1 2 3 சேமாக இருக்கும். அதாவது எதுகை, கூளை எதுகைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது அளக்கொண்ட எல்லாம் அளப்போம். இந்த அடியில் அமைந்துள்ள எதுகை தேர்வு. எதுகைன்னா ரெண்டாவது எழுத்து சேமாக இருக்கணும். இதில் முதல் சீரில் ஃபஸ்ட்டும், அடுத்தது மூணாவது சீரு, அடுத்தது நாலாவது சீரு. அப்போனா 1 3 4, 1 3 4ன்னு அது வந்து மேற்கத்துவாய் எதுகை. ஓகே, கூளைன்னா 1 2 3. அடுத்த தன்வினை வாக்கியத்தை தேர்வு செய்க. அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார். அப்பூத்தி அடிகள் நான்மறை கற்றார். அடுத்தது இலக்கண குறிப்பு தருக. கங்கையும் சிந்துவும் உம் உம் என்று முடிந்தால் இது வந்து எண்ணுமை, இது வெளிப்படையாக வந்திருக்கும். அடுத்தது சால தவ முதலிய உரிச்சொற்றுகளில் வல்லினம் மிகும் கேட்டிருக்காங்க. மிகும், சால தவ உரிச்சொற்றில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டாக சால பேசினான், சால பேசினான், தவச்சிறியது. ஓகே, அடுத்தது தாழ் பூந்துரை என்ற சொல்லிற்குரிய இலக்கண குறிப்பு தருக. தாழ் பூந்துரைன வினைத்தொகை, இது முக்காலத்திலும் வரும். ஓகே, அடுத்து பின்வரும் தொடரில் உள்ள நிகழ்கால வினைமுற்றை தேர்வு செய்க. அதுக்கான விடை வந்து பழுக்கின்றது.
இப்போ பழுத்த பழம். ஸோ பழுத்த பழம்னா என்னென்னா இறந்த கால பெயரெச்சம், பழுத்த பழம். அடுத்து பழுக்கும் பழம். பழுக்கும் பழம்னா எதிர்கால பெயரெச்சம். பழுக்கின்றது நிகழ்கால வினைமுற்று. அடுத்தது பழங்கள் பழுத்தன. பழங்கள் பழுத்தனன்னா இறந்த கால வினைமுற்று. அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின், படி என்ற வேர்ச்சொல்லில் இருந்து வினை எச்சத்தை உருவாக்குக. படி என்ற வேர்ச்சொல்லிருந்து வினை எச்சத்தை, வினை எச்சன படித்து, இத்து ப்ளஸ் ஊ வினை எச்சன. படித்தல் அள்ளுதல்ன தொழிற்பெயர். படித்த படித்தன பெயரெச்சம். அடுத்து பாடுதல்னா அதுவும் பெயரெச்சம் தான், சாரி தொழிற்பெயர். ஏன்னா அள்ளுதல்னா தொழிற்பெயர் தான். ஓகே. அடுத்த கல் என்னும் வேர்ச்சொல்லில் பதம் அறிக. கல் என்ற வேர்ச்சொல்லில் பதம் வந்து கற்றல். இயல்பானது வேர்ச்சொல்லறிக, இயல்பு. அடுத்து ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? ஏன அம்பு, ஏவுதல். ஓகே. அடுத்தது ஐயன தலைவன், தீன நெருப்பு. குளிலியும் பாடத் தெரியும். தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியான துறை தேர்ந்தெடுக்க. அதுக்கான விடை வந்து குள்ளிக்கு பாடத் தெரியும். அடுத்த தமிழ் சொல்லை கண்டறிக. இந்த 4 இதுலேயும் தமிழ் சொல் கண்டறிகனா மணிமுடி. ஸோ இதுதான் தமிழ் சொல், மற்ற எல்லாம் தமிழ் சொல்லாக கிடையாது. அதுக்கான தமிழ் சொல் என்னென்னா அனுமதி. அதுக்கான தமிழ் சொல் வந்து இசைவு. அனுமதின இசைவு. ஈசன். ஸோ ஈசன்னா இறைவன் தெரியும். குபேரன், குபேரன்னா பெருஞ்செல்வம், குபேரன்னா பெருஞ்செல்வம். ஓகே. அடுத்தது பொருந்தாத இணையே சுட்டுக. குறிஞ்சி யாமம், முல்லை மாலை. அடுத்தது மருதம் நண்பகல். ஸோ இது மட்டும் தவறாக பொருந்தியுள்ளது. அடுத்தது நெய்தல் ஏற்பாடு. அடுத்து மிசை எதிர்ச்சொல் காண்க. மிசைன அதோட அர்த்தம் வந்து மிசைன மேலே, அதுக்கு ஒரு எதிர்ச்சொல் வந்து கீழ். ஓகே. அடுத்து கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள். இத்தொடருக்குரிய சரியான எதிர்ச்சொல்லை தருக. எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அப்போனா கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல். அடுத்து வந்து பொறுத்துக. வேற்றுமை உறுப்பும், வேற்றுமை உறுப்பு. வேற்றுமை உறுப்புனா ஃபஸ்ட்டு நான்காம் வேற்றுமை. நான்காம் வேற்றுமைன்னு கு, ஐந்தாம் வேற்றுமைனா இன், ஆறாம் வேற்றுமைனா அது, ஏழாம் வேற்றுமைனா கண். அதாவது 2 I all கு இன் அது கண். ஓகே. அடுத்து தாயுமானவர் கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவற்றை தேர்வு செய்க. சரியான கூற்று எது இதில்? தாயுமானவர் பிறந்த ஊர் வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பழவேற்காடு, இது தப்பு. தாயுமானவர் பிறந்தவர் வந்து திருமறைக்காடு வேதாரண்யம். அடுத்து இவர் காலம் 18ஆம் நூற்றாண்டு. ஸோ இது சரி. அடுத்து தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு என்பது இவர் எழுதிய நூல், இது சரி. அடுத்து 4 திருச்சி ஆண்ட விசய ரகுநாத சேதுபதியிடம் கருவூல அலுவலராக பணியாற்றியவர் தாயுமானவர். இது தப்பு. திருச்சியை ஆண்டு வராது, மதுரையை ஆண்ட விசய ரகுநாத சேதுபதியிடம் கருவூல அமைச்சராக பணியாற்றியிருப்பார். ஓகே, அடுத்து தாயுமானவர் ஆற்றிய பணி யாது? தாயுமானவர் வந்து அரச கணக்கனார். தாயுமானவர் ஆற்றிய பணி வந்து அரச கணக்கனார். அடுத்தது இதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணல, அதை சொல்லிடுவோம். குறிஞ்சி யாமம், முல்லை மாலை, மருதம் வந்து நண்பகல், இது வந்து பெரும்பொழுது, இதோட எல்லாம் பெரும்பொழுது. இது மருது சிறும்பொழுது என்னன்னா நீங்கள் கமெண்டில் விடை சொல்லுங்கள். ஓகே, அவ்வளோதான். Thank you. இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்த பார்ட் 2 நாளைக்கு அப்லோட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.